Hello friends, welcome to Jenny Cooks. Friends, இன்றைக்கி மத்தி மீன் குழம்பு சுவையாக வைப்பது எப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. இந்த மத்தி மீன் குழம்புனாலே உண்மையாலுமே ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் என்னோடய ஸ்டைலில் வச்சு காட்டியிருக்கேன், ரொம்ப சுவையாக இருக்கும். நான் மண் சட்டியில் வச்சுருக்கேன். உங்களுக்கு விருப்பமாக எப்படி வேணாலும் நீங்கள் வச்சுக்கலாம். ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு பேர் இந்த மீன் பேர் சொல்கிறாங்க. ஒரு சில இடத்துல சால மீன் சொல்லுவாங்க. நம்ம ஊர் சைட்லாம் மத்தி மீன் தான் சொல்லுவோம். பாருங்கள், இதுதான் மத்தி மீன். இந்த மத்தி மீன்லேயே ரெண்டு வகையாக இருக்குது. கேரளா மத்தின்னு ஒன்று சொல்லுவாங்க. இது வந்துட்டு நார்மலாக கிடைக்கிற மத்தின்னு நினைக்கிறேன். இப்போ வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் இப்போ ஒரு அரை கிலோவோட கொஞ்சம் அதிகமாக மத்தி மீன் எடுத்துருக்கிறேன். இதுக்கு தேவையான அளவு புளி, ஒரு சின்ன லெமன் சைஸ் புளி எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு ஊற வச்சுக்கலாம். இது அப்படியே ஊறிட்டு இருக்கட்டும். இப்போது ஒரு பாத்திரம் அடுப்பில் வச்சுக்கோங்க. அதில் கொஞ்சமாக ஆயில், ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு ஒரு 10-15 சின்ன வெங்காயம் ரெண்டாக கட் பண்ணிவிட்டு இது கூட சேர்த்துருக்கிறேன். ஒரு 10 பல் பூண்டும் அது கூடவே சேர்த்துக்கோங்க. இதே போலே செஞ்சு பாருங்கள். ஒரு 3 தக்காளி இது கூட சேர்த்துருக்கேன். இதெல்லாம் சேர்த்துட்டு ஒட்டுக்காவே நல்லா வதக்கலாம். ஒன்றாவே சேர்ந்து வதக்கும் போதே நமக்கு வதங்கினா போதும், தனித்தனியாக சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கோங்க. இதையும் சேர்த்துட்டு வதக்கலாம். அந்த தக்காளியோட தோல்லாம் அப்படியே சுருண்டு வரணும். வெங்காயமும் லைட்டாக நமக்கு வதங்கினா போதும். கூடவே கால் மூடி அளவுக்கு துருவின தேங்காய் நான் சேர்த்துருக்குறேன். ஒரு பாதி அளவு வதக்கினதுக்கு அப்புறமா தேங்காய் சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், அந்த தக்காளியோட தோல்லாம் நல்லா சுருள வதக்கியாச்சு. வெங்காயம் பூண்டு எல்லாமே ஓரளவுக்கு வதங்கியிருக்கு. இப்போ நல்லா ஆற வச்சு மிக்சி ஜாரில் போட்டு நம்ம நல்லா அரைச்சிக்கலாம். ஒவ்வொரு முறையாக நம்ம வைக்கும்போதும் டேஸ்ட் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக இது போல் ட்ரை பண்ணுங்கள். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா தான் நீங்கள் அரைச்சிக்கணும். நல்லா இதை ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா அரைச்சாச்சு. இது அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ புளி பார்த்திங்கன்னா புளியும் நல்லா ஊறிடுச்சு. இதெல்லாம் நம்ம செய்கிற டைம்லேயே புளி வந்து நல்லா கரைச்சிட்டு அந்த சக்கை மட்டும் எடுத்துருங்க. புளி வந்து உங்களுக்கு தேவைக்கேற்ப நான் ஒரு சின்ன லெமன் சைஸ் எடுத்திருக்கேன். இப்போ மண் சட்டியில் தான் இந்த மத்தி மீன் குழம்பு வைக்க போகிறேன். தேவையான அளவு அந்த மண் சட்டியை சூடு பண்ணிவிட்டு ஆயில் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் சூடானோடனே அரை டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் வெந்தயம். கடுகு பொரிஞ்சதும் வெந்தயம் போடுங்க. அரை டீஸ்பூன் சீரகம் போட்டுக்கோங்க. இதெல்லாம் நல்லா பொரிஞ்சோடனே 2 கொத்து கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். இதெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக அந்த கருவேப்பிலையெல்லாம் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போது அது பொரிஞ்சோடனே ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கிறேன். ஒரு 10 பல் பூண்டு இது கூட சேர்த்துக்குங்க. நீங்கள் வெங்காயம் சேர்க்கறதுக்கு முன்னாடியே பூண்டு சேர்க்கணும். நான் வந்து போட மறந்துட்டேன், அதனால் கடைசியாக சேர்த்துருக்கிறேன். இந்த பூண்டு வந்து நல்லா வதங்கணும், அந்த அளவுக்கு வதக்கி எடுத்துக்கணும். மீன் குழம்புனாலே இந்த வெங்காயம் பூண்டு இதெல்லாம் வந்து நல்லா வதங்கி வரணும். அரைச்சது வந்து கொஞ்சம் பச்சையாகவே இருக்கணும். ஆனால் இந்த மாதிரி தாளிப்புக்கு வந்து நல்லா வதங்கணும். இன்னும் கொஞ்சம் நல்லா ப்ரௌனாக பாருங்கள், இந்த மாதிரி கருகி விடக்கூடாது. பூண்டோட நிறம்லாம் பாருங்கள் நல்லா ப்ரௌனாக ஆகியிருக்கு. இப்போ லோ ஃப்ளேமில் வச்சுட்டு 2 டீஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு 4 டீஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி தூள் சேர்த்துக்கோங்க.
இது வந்து டீஸ்பூனில் சேர்த்துருக்கேன். கால் டீஸ்பூனோட கொஞ்சம் அதிகமாக மஞ்சத்தூள் சேர்த்துட்டு லைட்டாக ஒரு 2 பெரட்டு பெரட்டிக்கோங்க. மண் சட்டினா நல்லா சூடாக இருக்கும், அதனால் முடிஞ்ச அளவுக்கு ஆஃப் பண்ணிகிட்டே பண்ணுறது நல்லது, இல்லைன்னா கரிஞ்சிரும். இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளி இது கூட சேர்த்துக்கலாம். இந்த மிளகாத்தூள்லாம் ரொம்ப வதக்கூடாது, ஒரு 2 நிமிஷம் கூட ஆகக்கூடாது. லைட்டாக பெரட்டினிங்கன்னா போதும். உடனே புளி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற வெங்காயம், தக்காளி, பூண்டு பேஸ்ட் இருக்குது இல்லைங்களா, அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். மீன் குழம்புனாலே ரொம்ப சிம்பிளுங்க, ஆனால் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதிகமாக டைம் எடுக்காமல் வைக்கிற குழம்புனாலே அது மீன் குழம்பு தான். இப்போது தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே வதக்கி அரைச்சிருக்கோம், அதெல்லாம் வதக்கலாம் தேவையில்ல. தண்ணி வந்து உங்கள் திக்னஸ் போல் தண்ணி சேர்த்துட்டு உப்பு சேர்த்துக்கோங்க. எப்போவுமே மண் சட்டியில் வைக்கும்போது நீங்கள் கொஞ்சம் நேரம் ஆக ஆக இந்த குழம்பு வந்து திக்காயிட்டே போகும். அதனால் மண் சட்டியில் வைக்கும்போது கொஞ்சம் தண்ணி அதிகமாகவே சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. கூடவே ஒரு 2-3 பச்சை மிளகாயும் கீரல் போட்டு சேர்த்துக்கோங்க. இப்போது இந்த குழம்பு வந்து ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. 5 நிமிஷம் கொதி வந்தால் போதும். ஏற்கனவே எல்லாமே நம்ம வதக்கியாச்சு. கொஞ்சம் மட்டும் வத்தி இருக்குது, கொஞ்சம் சுண்டி வந்திருக்கு. 5 நிமிஷம் ஆனோடனே நமக்கு மத்தி மீன் ஏற்கனவே கடையில் க்ளீன் பண்ணி தருவாங்க. அதை வீட்டில் வந்து 4-5 டைம் நல்லா அந்த செதில்லாம் எடுத்துகிட்டு உள்ளெல்லாம் ஏதாவது அழுக்கு இருக்கா, அந்த குடல்லாம் இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. 2-3 டைம் நல்லா மஞ்சத்தூள் போட்டு நல்லா அலசிட்டேன். இப்போ மீன் சேர்த்துட்டு மேலே கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுங்க. மெதுவாக இந்த மாதிரி கிளறி விடணும். இந்த மத்தி மீன் சேர்த்ததுக்கப்புறமா ஒரு 5 நிமிஷம் நீங்கள் குக் பண்ணிங்கன்னா போதும். இது வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது, அதனால் நான் 10 நிமிஷம்லாம் வேக விட போகிறதில்ல, 5 நிமிஷம் மட்டும் நான் வேக விடுறேன். மீன்லாம் பார்த்திங்கன்னா ஒரு முடிஞ்சளவு 3 நிமிஷம் 4 நிமிஷத்துலேயே நமக்கு குக் ஆகி வந்துடும். இப்போ 5 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நமக்கு மீன்லாம் நல்லா வெந்து வந்துடும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. சுவையான Mathi meen kulambu தயாராகிடுச்சுங்க. இது வந்து அப்படியே ஒரு 10 நிமிஷமோ அரை மணி நேரமோ வச்சுட்டு சாப்பிடுங்க. ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். Thank you.